அன்பின் ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். ஆண்டவரே, உமது குரலுக்கு செவிகொடுக்க அழைத்தவரே, எங்களை பேணி காக்கும் நல்ல ஆயனே, இயேசுவே நல்ல மேய்ப்பரே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஒரே மேய்ப்பரே, எங்கள் மேய்ப்பரும் கண்காணியுமானவரே, உம்மை துதிக்கிறோம். ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்தவரே, உம்மை துதிக்கிறோம். எங்களை உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளாக ஏற்றுக்கொண்டவரே, உம்மை துதிக்கிறோம். என் குரலுக்கு செவிகொடுங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு கடவுளாய் இருப்பேன் என்றவரே, உம்மை புகழ்கின்றோம். கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைபிடித்து வாழச் சொன்னவரே, முழு உள்ள இதயத்தோடும் என்னிடம் திரும்பி வாருங்கள், மனம் திரும்பி வாருங்கள் என்று அழைத்தவரே, உம்மை மறந்த, உமது குரலுக்கு செவி கொடுக்காத, உம்மை மனநோக செய்தவைகளுக்காகவும் மனம் வருந்தி மனம் திருந்தி உம் பாதம் சரணாகதி அடைகின்றோம். பரிவு கொண்ட இரக்கமுள்ள உமது அன்பினால் உமது சமூகத்தில் உம்மை போற்றி புகழ்ந்து பாடி ஆர்ப்பரித்து தொழுகின்றோம். உமது முன்னிலையில் முழந்தாள் இடுகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். வல்லமையின் ஊற்றான கடவுளை நோக்கி பார்க்கின்றோம். நாம் இருப்பதும் இயங்குவதும் அவரில்தான். நம்மை உயிரோடு இருக்கச் செய்யும் கடவுள் நம்மை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்துகின்ற அவரது மேலான அன்பை நினைத்து மனதுருக்கத்துடன் நன்றி பலி செலுத்துகின்றோம். வாழ்நாள் எல்லாம் தவறுகள் புரிந்து உரிய தண்டனையை பெற்றெடுத்தாலும் இயேசுவை உற்று பார்த்தபோது மனதுருக தெரிந்தவன் நல்ல கள்வன். அவன் மன்றாட வான்வீடு அன்றே அவனுக்கு சொந்தமாகிறது. வாழ்வின் முடிவில் அல்ல, வாழ்க்கை முழுவதுமே நாமும் நம்மை அவரும் நினைவில் கொண்டால் வான்மகிழ்ச்சி நமதே என்பதை உணர்ந்து இதை தருகின்ற வாழ்வளிக்கும் வள்ளலை நோக்கி உம்மோடு இணைந்தே ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பயணிக்கும் அன்பு மகனாக மகளாக வாழ வேண்டி மன்றாடுகின்றோம். நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.